10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மகளிர் உரிமை துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் என்பது தொடர்ந்து தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பிறந்த குழந்தை முதல் 6 மாதம் வரையிலான குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய் எனும் மகத்தான திட்டத்தை முதல் படியாக 2022 மார்ச் திங்கள் 1ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பயனுக்கு வந்து தாய்மார்களுக்கு, குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாடுள்ள தாய்மார்களுக்கு பெரிய அளவிலான பலன் தந்திருக்கிறது. அந்த வகையில் ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்ட குழந்தைகளில் 77.3% இயல்பு நிலைக்கு குழந்தைகள் திரும்பி இருப்பது இந்த திட்டத்தின் மகத்தான வெற்றிக்கு சான்றாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் வெற்றி என்பது அளப்பரியதாக இருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதம் 15ஆம் தேதி அரியலூர் மாவட்டம் வாரணவாசியில் இதை இரண்டாம் கட்டமாக துவக்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளின் தாய்மார்கள் 76,705 பேர் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். இந்த 76,705 பேருக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்குகிற பணியினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் பேரிச்சம்பவுடர், பேரிச்சம்பழம், புரோட்டீன் பவுடர், இரும்பு சத்து சிறப்பு போன்ற பல்வேறு வகைகளிலும் அல்பண்டசோல் போன்ற மாத்திரைகள், கப்பு, டவல் போன்ற பல்வேறு உபகரணங்களும் கூட இந்த திட்டத்தில் ஊட்டச்சத்து பெட்டகத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 76,705 பேர் தமிழ்நாடு முழுவதிலும் ஊட்டச்சத்து பெட்டகம் பெறுபவர்களாக பயன்பெற்று வருகிறார்கள். இதில் சென்னையை பொறுத்தவரை 2,217 பேர் சென்னையில் பயன்பெறுகிறவர்களாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். சைதாப்பேட்டையில் ஒரு 46 பயனாளிகள் உட்பட சென்னையில் உள்ள 2217 பேருக்கு இந்த திட்டத்தை இன்றைக்கு இங்கே முறையாக தொடங்கி வைக்கிறோம். தமிழக அரசை பொறுத்தவரை குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரையிலான பல்வேறு திட்டங்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக திட்டங்கள் இங்கே செயலில் இருந்து கொண்டிருக்கிறது. 2023 ஜூலை திங்கள் 1ஆம் தேதி ராணிப்பேட்டையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு திட்டம் மருத்துவத்துறையின் சார்பில் தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி தாய்சேய் நல குறியீடுகளில் பின்தங்கிய ஒரு 23 ஒன்றியங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த 23 ஒன்றியங்களில் உள்ள 74,400 குழந்தைகளின் சீரான வளர்ச்சிக்கு வாழ்வின் முதல் 1000 நன்னாட்கள் என்கின்ற வகையில் குழந்தை பிறந்து 1000 நாட்கள் வரை அந்த குழந்தையை நன்கு போஷிப்பதற்காகவும் அந்த குழந்தையின் நல்ல வளர்ச்சிக்காகவும் இந்த தாய்மார்களுக்கு 5000 ரூபாய் பல்வேறு தவணைகளின் வாயிலாக தரும் திட்டம் தொடங்கப்பட்டது. அதன்படி 74,400 பேருக்கான அந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை 38 கோடியே 20 லட்சம். அதில் இதுவரை 65,503 குழந்தைகள் அந்த திட்டத்தின் மூலம் பதிவு செய்து பயன்பெற்று வருகிறார்கள். இதுவரை தரப்பட்டிருக்கிற தொகை 14 கோடி. அந்த வகையில் அந்த திட்டமும் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய மகத்தான திட்டங்களில் இன்னொன்று பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிற காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை 30,992 பள்ளிகளில் 21 லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் காலை உணவு திட்டம் பயன்பாட்டில் இருக்கிறது. 18.5 லட்சம் குழந்தைகள் அரசு பள்ளிகளிலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகள் 2.5 லட்சம் குழந்தைகள் என்கின்ற வகையிலும் 21 லட்சம் குழந்தைகள் இதில் பயன்பெற்று வருகிறார்கள். இப்படி நான் முதலிலேயே சொன்னதைப் போல குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரையிலான பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அந்த வகையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் சார்பில் ஊட்டச்சத்தை உறுதி செய் எனும் இரண்டாம் கட்ட நிகழ்வை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கி வைத்தார்கள். சென்னைக்கான அந்த திட்டத்தை இன்றைக்கு இங்கே தொடங்கி வைக்கிறோம். இன்னொரு செய்தி, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் ஒரு மகத்தான மருத்துவ திட்டம் தொடங்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி முதல் மருந்து பெட்டகத்தை அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரிக்கு தந்து அங்கே பேசும்போது சொன்னார், இந்த திட்டம் இன்றைக்கு முதல் பயனாளிக்கு மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது, இது விரைவில் 1 கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும் என்று சொன்னார். அந்த வகையில் முதல் பெட்டகம் அங்கே தரப்பட்டது. 50வது லட்ச பயனாளிக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து சித்தலப்பாக்கம் பகுதியில் இருக்கிற ஒரு சகோதரிக்கு மருந்து பெட்டகத்தை தந்தார். 60 லட்சமாவது பயனாளிக்கு நானும் துறையின் அலுவலர்களும் சென்று மதுரை மையிட்டான்பட்டியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் அந்த மருந்து பெட்டகம் தந்தோம். 75 லட்சமாவது பயனாளியை பொறுத்தவரை நாமக்கல் மாவட்டம் போதமலை என்கின்ற பகுதியில் நல்லம்மாள் என்கின்ற ஒரு பழங்குடியின சகோதரிக்கு அந்த மருந்து பெட்டகம் தரப்பட்டது. 80 லட்சமாவது பயனாளி சைதாப்பேட்டை கோதாமேடு பகுதியிலும், 90 லட்சமாவது பயனாளி விருகம்பாக்கம் தொகுதியில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கும் தரப்பட்டது. மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே 1 கோடியே ஓராவது பயனாளிக்கு திருச்சி சன்னாசிப்பட்டியில் அந்த மருந்து பெட்டகத்தை தந்தார். அந்த வகையில் அந்த திட்டத்தின் வளர்ச்சி என்பது இந்த தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களையும் எட்டியிருக்கிறது. மலை கிராமங்கள், குக்கிராமங்கள் என்று எல்லா தரப்பு மக்களையும் அந்த திட்டம் சென்றடைந்திருக்கிறது. அதனால்தான் ஐநா மன்றம் கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி நியூயார்க்கிலே ஒரு கூட்டத்தில், ஐநா சபையின் பொது உறுப்பினர் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற ஏறத்தாழ 2 கோடி பயனாளர்களை நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை பாராட்டி விருது ஒன்றையும் அறிவித்தார்கள். அந்த வகையிலான இந்த சிறப்புக்குரிய திட்டம் இன்றைக்கு 2 கோடியாவது பயனாளியை வருகிற 29ஆம் தேதி அடையாளம் காணப்படவிருக்கிறது. நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பல்வேறு அரசு நலன் சார்ந்த திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு வருகிறார்கள். அந்த 29ஆம் தேதி மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ஒரு 3 கிராமங்களில் ஏதாவது ஒரு கிராமத்தில் திருப்பச்சாவடிமேடு, கோவிந்தபுரம் அல்லது ஏனாதிமங்கலம், இந்த 3 கிராமங்களில் இதற்கான பயனாளிகளை இப்போது நாங்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 3 கிராமங்களில் ஏதாவது ஒரு கிராமத்தின் பயனாளிக்கு 2 கோடியே ஓராவது பயனாளிக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மகத்தான பெட்டகத்தை தரவிருக்கிறார்கள்.
இப்போ ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடர்ந்து மழை இருக்குது. அதுக்கு நம்ம என்ன சிறப்பு முகாம்
மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களை பொறுத்தவரை இப்போ ஒவ்வொரு நாளும் 400க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் அங்கே நடத்தப்பட்டு வருகிறது. இன்னமும் எவ்வளவு நாட்கள் அங்கே மருத்துவ முகாம்கள் தேவையோ அவ்வளவு நாட்கள் நடத்த அறிவுறுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் அங்கே நடத்தப்பட்டு வருகிறது.
நம்ம?
நேற்றைக்கு அது சம்பந்தமாக ஒரு தெளிவான அறிக்கையை சொல்லியிருக்கிறேன். எல்லா ஊடகங்களிலும் வந்தது, செய்தித்தாள்களிலும் வந்தது. அவருக்கு இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை என்றாலே நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அவர் எடப்பாடி பழனிசாமியா எரிச்சல் பழனிசாமியா என்று சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு தொடர்ந்து ஒரு 3.5 ஆண்டில் எந்த ஊசியை மாற்றி போட்டாங்க, எந்த இடத்துல வந்து கோணிப்பை கொடுத்தாங்க, கட்டப்பை கொடுத்தாங்கிற செய்தியெல்லாம் 3.5 வருஷமாக பேப்பரில் தேடி பிடிச்சி எடுத்து ஒரு 6-7 செய்தியை சொல்லி ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்கிறார். இது சம்மந்தப்பட்ட செய்திகள்லாம் ஏற்கனவே அவர் அறிக்கையாகவும் கொடுத்துருந்தார். இப்போ ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைச்சு ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்கிறார். அதுக்கு நான் பதிலும் சொல்லியிருக்கிறேன். இந்த அவருக்கு வந்து இந்த துறையில் இதுவரை ஒரு 600க்கும் மேற்பட்ட ஒன்றிய அரசின் விருதுகள், உச்சபட்ச ஒரு அங்கீகாரமான ஐநா விருது, இப்படி பல விருதுகள் இதில் கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த துறையின் சார்பில் பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, கலைஞரின் வருமுன் காப்போம், பாதம் பாதுகாப்போம், இதயம் பாதுகாப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் திட்டம், இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகளில் வேறு எங்கும் எந்த அரசும் செய்யாத திட்டங்கள். இவற்றையெல்லாம் இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எரிச்சல் தாங்காமல் பொறாமையோட அளவு கூடியிருக்கிற காரணத்தினால் அடிக்கடி அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இல்லை, இதுதான் எடுத்த நடவடிக்கைகளை சொல்லணும். அந்த மருத்துவமனை மேல் நடவடிக்கை எடுத்து, மருத்துவமனை தான் முதல் காரணம். மருத்துவமனை மேல் நடவடிக்கை எடுத்து அந்த மருத்துவமனை 10 நாட்கள் மூடி வைக்கப்பட்டது. 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. குறிப்பிட்ட அந்த மருத்துவர், எந்த மருத்துவர் அதை அனுமதித்தாரோ அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி துறையின் சார்பில் மெடிக்கல் கவுன்சிலுக்கு புகார் தரப்பட்டு மெடிக்கல் கவுன்சில் தொடர்ந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அவரின் மீது இப்போ காவல்துறையில் அந்த புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் அவருக்கு ஒரு நோட்டீஸும் கொடுத்துருக்கு, அதுக்கு ஒரு பதிலும் கொடுத்துருக்காரு. இவ்வளோ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது ஒரு விஷயத்துக்கு. ஆனால் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுவது எதையும் தெரிந்து கொள்ளாமல், எந்த செய்தியையும் படித்து புரிந்து கொள்ளாமல், தினசரிகளையோ ஊடகங்களையோ தொடர்ந்து பார்க்கும் பழக்கம் இல்லாத ஒருவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் என்பதற்கு இது ஒன்றே உதாரணம்.
இல்லை, இப்போ திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான வந்து அந்த அரசு மருத்துவமனைக்கு அதிக பேஷண்ட் வராங்க. ஆனால் காங்கேயத்தில் தான் வந்து இல்லை இல்லை அந்த இடத்துல வந்து அது சொல்ற காரணம் சொல்லிடுறேன்.
அது என்ன திருப்பூரில் மட்டும் அதிகம் வராங்க? எல்லா இடத்து இல்லை, எல்லா இடத்துல இல்லை இல்லை
ஏன்னா அங்கே வந்து மருத்துவமனை, அரசு மருத்துவமனை வந்து மாவட்ட மருத்துவ காங்கேயத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே விபத்து ஏற்படுறதுனால இன்னுமே வந்து அங்கே காலையில் வந்து அவுட் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கம்மி, நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் போதுமான மருத்துவர்கள் இல்லை. அதை வந்து தரம் உயர்த்தப்படுமா தாராபுரம்?
இல்லை இல்லை இப்போ ரெண்டு திருப்பூரை பொறுத்தவரை 2 அரசு மருத்துவமனைகள் மாவட்ட அரசு மருத்துவமனைகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் எண்ணிக்கை வெறும் 19. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த 3.5 வருஷத்தில் 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தரம் உயர்த்தந்து கடந்த காலங்களைப் போல வெறும் போர்டு வச்சுட்டு தரம் உயர்த்தலை. 1018 கோடி ரூபாய் நிதியும் தந்து அதுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பூரை பொறுத்தவரை 2 இடங்களில், அந்த ஒரு மாவட்டத்திற்கு சிறிய மாவட்டமாக இருந்தாலும் 2 மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணிகள்லாம் முடிந்த உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளையும் 1018 கோடி ரூபாய்க்கான இந்த திட்டங்கள் குறித்த இந்த மாவட்ட தலைமை மருத்துவமனைகளை திறந்து வைக்கவிருக்கிறார்கள். இதுக்கப்புறம் திறந்து வச்சதுக்கப்புறம் இந்த மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைகளுக்கு HR எந்த அளவுக்கு அந்த பணி நியமனங்கள் என்பதும் உறுதி செய்யப்பட்டு அதற்கான அரசாணைகள் போடப்பட்டு அப்போ அந்த கட்டடங்கள் திறந்த உடனே அதுக்கு புதிய பணியாளர்கள் வருவாங்க. அப்போ தான் அது ஃபுல் பிளட்ஜடாக மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இயங்கும். 25 மருத்துவமனைகள் அது நடக்க போகுது.
சார், மருத்துவ சீட்டு வாங்கி தருவதாக கூறி 85 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை தப்ப கைது பண்ணியிருக்காங்க. பொதுமக்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இல்லை, பொதுமக்கள் யாரிடத்திலும் ஏமாறக்கூடாதுங்க. அது எந்த விஷயத்திலையும் சரி, மருத்துவ உதவியோ இல்லை கல்வி சீட்டு வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லியோ வேலை வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லியோ நிறைய தரகர்கள் அது இந்த வேலையை செய்கிறாங்க. இது காலங்காலமாக நடந்து வருது. இந்த அரசை பொறுத்தவரை டிரான்ஸ்பரண்டான அரசு, வெளிப்படைத்தன்மையினான அரசு. இப்போ இந்த மருத்துவத்துக்கு செலவுன்னாக்கா நம்ம இந்த துறையில் தான் வந்து ஏறத்தாழ 22 லட்ச ரூபா வரைக்கும் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அரசு இலவசமாக தருது. அதாவது kidney transplant, liver transplant, heart transplant, அதே மாதிரி தோல் மாற்று அறுவை சிகிச்சை, கண் கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு 22 லட்ச ரூபா வரைக்கும் தரோம். தகுதி உள்ளவர்களுக்கு தானாகவே அந்த சிகிச்சைகள் வழங்கப்படுது. இன்றைக்கி ஒவ்வொரு நாளைக்கும் என்ன வந்து ஒரு 200 பேராவது குறைந்தபட்சம் மருத்துவ உதவிகளுக்காக நேரடியாகவே வருகிறார்கள். காலை 5 மணிக்கு தொடங்கி இரவு நான் படுக்க போகிற வரை ஏதாவது ஒரு நேரத்தில் என்னை வந்து பார்த்துனே இருக்கிறாங்க. நாங்கள் அவங்களுக்கு நேரடியாகவே உதவி பண்ணுறோம். அதனால் நேரடியாகவே உங்களை சந்திக்கிற ஒரு அமைச்சர் இருக்கிறோம். உங்கள் கையில் தொடர்ந்து பேசுகிற அளவுக்கான ஒரு அமைச்சர் பெற்றிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் எதுக்கு போய் வெளியில் ஏமாற போகிறீங்க? எந்த சிகிச்சையாக இருந்தாலும் எங்கள் கையில் வாங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம், ஏமாற வேண்டாம்.
சார், வீட்டில் வச்சு பிரசவம் பார்த்துருக்காங்க இங்க குன்றத்தூர்ல ஒரு மனைவிக்கு கணவரே பிரசவம் பார்த்துருக்காரு. அவர் மீது எதுவும் நடவடிக்கை?
இல்லை, இப்போ டிடி போய் ஆய்வு பண்ணுறதுக்காக போயிருக்கிறாங்க. அதை அதை விசாரணைக்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கை என்பது தரும்.
குழந்தை கடத்தல் தொடர்ந்து அதிகரிச்சு வருது. அது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா கூட்டம் கூட்டமாக இருக்கு.
இல்லை, அதுதான் இப்போ எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சிசிடிவி கேமரா போட்டு அதெல்லாம் கண்காணிக்கிறோங்க.
யாராச்சும் இருக்காங்களா?
ரொம்ப குறைஞ்சிருக்கு. இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த செய்தி இருக்கும். இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதுவும் கூட 1-2 நடக்கிறது இமிடியேட்டாக காவல்துறை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுத்துன்னு வராங்க. இது இன்னமும் அது நடக்காமல் இருக்கிறதுக்கு மருத்துவமனைகளில் நிறைய வாயில்கள் இருப்பது ஒரு காரணம். நிறைய என்ட்ரன்ஸுங்க இருக்கும். இப்போ நம்ம ராஜீவ்காந்தியில் கூட 40 என்ட்ரன்ஸ் இருக்குது. யார் எந்த என்ட்ரன்ஸில் வராங்கன்னு தெரியல. அதுக்கு இன்னொரு காரணமும் கூட, அங்கே இப்போ வந்து ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6000 7000 பேர் வந்துருந்தாங்க. இப்போ 12,000 13,000 பேர் வர்றாங்க. இப்போ இவ்வளோ நெருக்கடியாக வரும்போது நிறைய வாயில்களின் வழியாக வர வேண்டியது இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ கேட் இருக்கும்போது ஒரு பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்குது. அந்த வகையில் நிறைய என்ட்ரன்ஸை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்கிறோம். நிறைய ஹாஸ்பிட்டலில் இந்த டீனுங்களுக்கும் அந்த கல்லூரி முதல்வர்களுக்கும் மருத்துவமனையின் அந்த தலைமை மருத்துவர்களுக்கும் தகவல் சொல்லியிருப்பது கூடுமான வரைக்கும் என்ட்ரன்ஸை குறைச்சிங்கன்றது. ஏன்னா எந்த என்ட்ரன்ஸில் யார் வராங்க யார் போகிறாங்கிறத சிசிடிவியில் கண்காணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இப்போ ரொம்ப குறைவாகவே இருக்குது. நன்றி.